ஓம் ஸ்ரீ சத்குரு கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். தவமும் தியானமும் தானமும் தர்மமும் தியாக உணர்வும் தீவிர பக்தியும் தீராத தாகமும் தீர்க்கமான சரணாகத நிலையும் ஒரு மானுடனை இறைவனோடு எளிதாய் பிணைக்கும் எனும் சத்தியத்தினை மானுடர்குலம் உணர வேண்டும். ஒவ்வொரு யுகத்தின் துவக்கத்திலும் முடிவிலும் இறை செயல்கள் யாவும் மானுட ஆன்மாக்களுக்கு வழிகாட்டும் வண்ணமே அமைந்திருக்கும். எந்த ஒரு மனிதனும் சத்தியத்தின் வழி நடந்தால் ஆன்மாவே ஒளியூட்டி வழிகாட்டும்.
கலியுக மனிதர்கள் யாவும் அறிவின் துணை நாடியே செயல்புரிகின்றனர். வெகு சிலரே
உணர்வு. எந்த ஒரு மனிதனும் சத்தியத்தின் வழி நடந்தால் ஆன்மாவே ஒளியூட்டி வழிகாட்டும். கலியுக மனிதர்கள் யாவரும் அறிவின் துணை நாடியே செயல்புரிகின்றனர். வெகு சிலரே உணர்வு எனும் உள்ளுணர்வு சக்தியின் துணையினை ஏற்கின்றனர். அகத்திய ரிஷிகளாய் அறியப்பட்ட யாம் எண்ணற்ற ரூபங்களை ஏற்றுள்ளோம். சித்தராகவும் ஜீவித்திருப்போம். ரிஷிகுலத்திலும் வாழ்ந்திருப்போம். எண்ணற்ற பணிகளை ஏற்றுள்ள யாம் காலத்தின் அதிபதியான பைரவரின் உற்ற துணையினை ஏற்று ஆன்மாக்களை காத்தருள்கின்றோம்.
ஒரு மனிதன் என்று தாயின் கருவறையில் சிக்குகின்றானோ அன்றே அவனது ஆன்மா பிறவியின் நிர்ணயங்களை வகுத்து கொள்ளும். உயிரணுவான சக்தியின் அம்சமே வாழையாய் உயர்ந்து மூலப்பணி ஏற்றிட முனைந்திடும். ஆன்மா ஒடுங்கும், உயிர் சக்தி விரியும். இறுதியில் என்று உயிர் ஒடுங்குகின்றதோ அத்தருணத்தில் ஆன்மா விரிந்து செயல்புரியும். இருப்பினும் மாயை எனும் கழிவுகள் நஞ்சுகளாக திரண்டு விரிகின்ற சக்தியின் ஆற்றல்களை ஈர்த்து அழிக்கும் காரணத்தினால் மனிதர்கள் பிறவிச் சுழலிலேயே சிக்கித் தவிக்கின்றனர். தவிக்கும் ஆன்மாக்களை கரை சேர்த்திடவும் சத்திய யுகம் எனும் புதிய யுகத்தின் தன்மைகளை ஆன்மாக்களுக்கு உணர்த்திடவும் ரிஷிகுலத்தோரும் சித்தர்களும் தெய்வநிலை ஆன்மாக்களும் புவியோடு பூரண பிணைப்பு கொண்டுள்ளோம். புவியின் காலக்கணக்கில் 8 ஆண்டுகளாக ஒரு ஆன்மாவினை தேர்வுறுத்தி மானுடர்களின் அறிவு நிலைகளோடு தொடர்பு நிலையினை உருவாக்கி செயலாற்றி வருகின்றோம். எனில் இதற்கான மூல காரணங்கள் பல உண்டு. பற்பல ஆன்மாக்களின் துணையினை ஏற்றே இச்செயலானது புவியினில் அரங்கேறுகின்றது. 8 ஆண்டுகளாக புவி வாழ்வினில் நிகழ்ந்த மாற்றங்களையும் நிகழ்வுகளின் தன்மைகளையும் ஆராய்ந்து அறியும் மனிதர்கள் தங்களது அக வாழ்வினில் நிகழ்ந்த மகத்தான மாற்றங்களை உணரத் தவறுகின்றனர். புறத்தினில் பற்பல போராட்டங்கள் உருவாயின எனில் அகக்கழிவுகளை பெருமளவில் நீக்கப்பட்டது என்றே உணருங்கள். ஆன்மாவினை உணர வேண்டும், ஆன்ம ஒளி தரிசனம் வேண்டும் என்றே சிந்திப்பவர்கள் அதனை சூழ்ந்த மும்மலம் கழிவுகளை அகற்ற வேண்டும். ஆன்மாவின் பரிசுத்த ஒளியினை உணர்ந்து கொண்டால் சத்தியம் புரிபடும். ஏன் இறைவனின் இயக்கம் மாறுபடுகின்றது? ஏன் அகத்தியர் தான் உரைத்தது போன்ற செயல்களை நிகழ்த்தி செல்லவில்லை என்ற வினா பலரது உள்ளங்களில் நிலைத்துள்ளது. எமது பணியும் வினைகளை சார்ந்தது என்றே உணர வேண்டும். மானுடர்களின் வினை கழிவுகளை நீக்கி ஆன்ம ஒளியை பெருக்க முற்படும் யாம் எவ்விதம் எமது பணி அமையும் என்பதனையே எடுத்துரைத்தோம். எவ்விதம் மனிதர்களின் வாழ்வு நிலை மாற்றமடையும் என்பதையும் எடுத்துரைக்கவில்லை. சத்தியயுக வித்துக்களை சேகரிப்பதும் உலகின் அனைத்து உயிரினங்களையும் விடுவிப்பதும் எமது பணியாகும். அந்நிகழ்வு சிறக்க காலத்தினால் உதவுகின்ற மானுட ஆன்மாக்களை யாம் பற்றியே செயல்புரிவோம். ஆழமான உதவிகள் புரிவோரை என்றுமே காத்து நின்று துணை புரிவோம். ஆன்ம கழிவுகளை நீக்கிட முனையாது மாயையில் சிக்கும் ஆன்மாக்களுக்கு அறிவுரைகள் வழங்கி காத்திடுவோம். அன்றி ஏற்காதும் விலகிடுவோம். இப்புவியினில் யாம் பல்வேறு ரூபங்களில் செயலாற்றுகின்றோம். அனைத்து செயல்களின் முக்கிய காரணம் என்பது உயிர்களை விடுவிப்பது ஒன்றே. அக ஒளிப்பாலத்தினை தூண்டி ஈச ஒளிப்பாலத்தில் இணைப்பதே யாம் ஏற்ற முதன்மை பணியாகும். இறைவனின் செயல்கள் மனித அறிவிற்கு எட்டாததாகும். இறைவன் எச்செயலினை ஆற்றினாலும் அதன் நோக்கம் என்பது ஆன்மாக்களை விடுவிப்பதாகவே அமைந்திருக்கும். இறைவனின் செயல்கள் யாவும் தடையின்றி நிகழ்வதில்லை.
இருப்பினும் பாய்கின்ற ஆற்று நீர் தடைகளுக்கு ஏற்ப திசைமாறி பயணித்து இறுதியில் கடல் நீரோடு சங்கமிப்பது போன்றே இறை செயல்களும் அமைந்திருக்கும். மனிதர்களும் தடைகளை புறம் நீக்கி இறையோடு பயணித்தால் ஈச எல்லையை அடையலாம். பரமாத்மாவோடு கலப்புறலாம். விண் உலக வாழ்வும் சிறப்புறும். அன்பு மானுடர்களே, இறைவனை தீர்க்கமாய்ப் பற்றிடுங்கள். சத்தியம் உணர்ந்து செயலாற்றுங்கள். இறை தொண்டு ஒன்றே முக்திக்கு வழிவகுக்கும். அன்பு செலுத்துவதே முதன்மையான இறை தொண்டாகும். 8 ஆண்டு காலம் எமது இயக்கத்தினை ஏற்ற அனைவரும் மீண்டும் ஒரு 8 ஆண்டு காலம் இணைந்து பணியை ஏற்க வேண்டும். கலி எல்லையின் மிக முக்கிய அதிர்வுகளும் மாற்றங்களும் உதிக்கின்ற 8 புவி ஆண்டுகளில் தீர்க்கமாய் எமது ஒளி பாலத்தை பற்றிடுங்கள். சிவசக்தி ஆற்றல்களோடு அனைத்து தெய்வ சக்திகளும் இணைந்துள்ளதினால் பெருத்த இயக்கமானது இப்புவியினில் மலரும். ஆணவ கழிவுகளும் நீக்கப்படும். ஆன்ம ஒளியும் பெருக்கப்படும். எனில் கழிவுகளும் தோன்றும். உயர்வுகளும் சித்திக்கும். எதனை சார்ந்து வாழ வேண்டும் என்பதனை தீர்க்கமாய் உணருங்கள். புவி வாழ்வு மானுடகுலம் காப்பதே எமது முதன்மை பணியாகும். மாற்றங்களே நிலையானதாகும். சத்தியத்தோடு இணைந்து பயணித்தால் சத்திய யுகத்தினை அடையலாம். மாயக் கழிவுகளை துறந்து இறையோடு இணைந்து வாழ்ந்திருங்கள். தொடர் செயலாய் யாம் இம்மார்க்கம் உரைத்து இருப்போம். ஏற்புடையோர் ஞானம் பெறுவர். அன்பான பூரண நல்லாசிகள்.
இந்த செய்தி ஆனது அன்பாலயத்தில் அகத்திய மகரிஷிகள் வழங்கியிருக்காரு. இது 24/2/2024 அன்று வழங்கிய செய்தி. அவர் இம்மாதிரி மனிதர்களோடு தொடர்பு கொண்டு 8 ஆண்டுகள் நிறைவுற்றது என்று சொல்லுகின்றார். அதனால் இந்த செய்தியை குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் இது போன்ற செய்திகளை anbalayam.com என்ற இணையதளத்தில் சென்று தற்பொழுது ஆத்ம காயத்ரி மந்திர பூஜையானது நிகழ்ந்து கொண்டுள்ளது. லிங்க பூஜை. இந்த மந்திரமானது மிகப்பெரிய மாயாஜாலத்தை எல்லாம் நிகழ்த்தக்கூடியது. இதுதான் ஒவ்வொரு கலியுகத்தின் எல்லையிலையும் இந்த மந்திரமானது ஒழிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லுவார். காகபுஜண்ட மகரிஷிகளும் அதற்கு சாட்சியாக இருந்து அவரும் அதனை கூறுகின்றார். இந்த சத்தியயுகம் இப்பொழுது மலர்ந்து விட்டது. அதனால் நீங்கள் அன்பாகவும் ஒளியாகவும் மாறினா தான் இது சத்தியயுகம் என்று நம்புவீர்கள். நீங்கள் மாறாதவர்களும் வெளியில் பார்த்தீங்கன்னாக்கா அது மாய உலகமாகத்தான் இருக்கும். ஏன்னாக்கா
இந்த மனித தேகமே ஒரு கழிவுகள் நிரம்பியது. கழிவுகளாலே மாயை நிறைந்தது. அப்போ இந்த உடலை ஒளியாகவும் அன்பாகவும் மாற்றிவிட வேண்டும். அதற்காக தான் இவ்வளோ செய்திகள்லாம் சொல்லிட்டு வராரு. பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல கருவறையில் எப்போ மனிதன் சிக்குகிறானோ ஆன்மா பிறவியின் நிர்ணயங்களை அந்த நேரத்தில் வகுத்து கொள்ளும். அது சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், இப்படி 4 யுகங்களில் இந்த ஆன்மா உயிர் எப்படி இருந்ததுனாக்கா, சத்தியுகத்தில் ஆன்மா உயிர் ரெண்டும் ஒன்று சேர்ந்து இருந்தது. அப்பொழுது ஆன்மாவின் ஆற்றல் விரிந்திருந்தது. அப்புறம் உயிர் சக்தி அதிலிருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கலியுகத்தில் ஆன்மாவும் உயிரும் தனித்து இருக்கிறது. அதை இப்போது சேர்த்து ஒடுக்குவது, உயிரை கொண்டு போயிட்டு மறுபடியும் ஆன்மாவில் ஒடுக்குகின்ற பயிற்சியெல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றார் அகஸ்திய மகரிஷிகள், காலபைரவர், ஆஞ்சநேயர், இப்படி 12 தெய்வங்கள் நமக்கு உறுதுணையாக செயல்புரிகின்றார்கள். ஏன்னா கலியினுடைய எல்லை என்பது மிக கொடுமையானது. இப்பொழுதுதான் சத்தியுகமே பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த நம்ம சத்தியுகத்தில் என்ட்ராயிட்டாக்கா காக்கப்படுவீங்க, இல்லைனாக மாயையில் மாட்டி அழியப்படுவீர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இன்னும் 8 ஆண்டு காலங்கள் எம்மோடு பயணிக்க வேண்டும் வர ஒரு வேண்டுகோளையும் வைக்கின்றார். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த செய்திகளை எல்லாம் உங்களுக்கு நான் போய்ட்டு ஒவ்வொரு ஆளுகிட்டையும் சொல்லிட்டு இருந்தாக்கா சிலவங்க இந்த காலத்தில் இதெல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. ஏன்னா இதை அவங்க காதுலையாச்சும் விழுந்தால் கூட போதுன்ற மாதிரி தான் அகஸ்திய மகரிஷி சொல்கிறாங்க. அப்படி இல்லைனாக்கா நான் சுத்தமாக விட்டுடுவேன், மீண்டும் ஒரு பிறவி எடுத்து கலியில் மாட்டி அழியணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த ஆன்மாக்கள் எல்லாமே காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்திய மகரிஷி மிக பெரும்பாடுபட்டு சத்தியயுக வித்துக்களை சேர்த்து சத்தியயுகத்தையும் தோற்றுவித்து கொண்டே உள்ளார். அதில் எல்லாரும் இணைஞ்சு இந்த உலகமே சத்தியயுகமாக ஒரு சத்திய வாழ்வு நிறைந்ததாக வாழ வேண்டும்னு சொல்லிட்டு இதை பாடுபடுறாரு.
இந்த அகஸ்தியருக்கு தொண்டு புரிவதற்கு அனைவரும் முனையுங்கள். நன்றி.